கர்ணன் தான் வாழ்ந்த காலத்துல தன் உயிர் காக்கும் கவச குண்டல முதற்கொண்டு தான் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் தானமா கொடுத்தவர். அவர் இறந்த பிறகு கிருஷ்ணரால சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுறாரு. அங்க போன பிறகு சகல வசதிகள் இருந்தும் அவருக்கு பசி மட்டும் அடங்கவே இல்லை. எப்பவும் வயிற்று பசியோடவே இருந்தாரு. சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்து போன அவரு நேரா சொர்க்கத்தோட தலைவர்கிட்ட போய், நான் எவ்வளவு தர்மங்கள் செய்திருக்கேன், எனக்கு ஏன் இந்த கொடிய தண்டனை, எனக்கு ஏன் இப்படி பசிக்குதுன்னு கேட்கிறாரு. கர்ணா, நீ பூவுலகில் வாழ்ந்த காலத்தில் பொன்னும் பொருளும் மணியும் ஏன் உன்னுடைய உயிரும் தானமாக கொடுத்து பெரும் புகழ் பெற்றவன். ஆனால் எப்பொழுதாவது யாருக்காவது அன்னதானம் செய்திருக்கிறாயான்னு சொர்க்கத்தின் தலைவர் கேட்கிறாரு. அன்னதானம் செய்ததா கர்ணனுக்கு ஞாபகம் இல்லை. அன்னதானம் செய்யாத காரணத்தால் தான் எனக்கு இந்நிலை என்றால் இதற்கு என்னதான் வழி அப்படின்னு கர்ணன் கேட்கிறாரு. உன்னுடைய வலது கை ஆள்காட்டி விரலை வாயில் வைத்துக்கொள், பசி அடங்கிவிடும்னு சொர்க்கத்தின் தலைவர் சொல்றாரு. கர்ணனுக்கு எதுவும் புரியல. ஒரு விரலால பசி அடங்கிடுமான அவருக்கு சந்தேகம் ஏற்படுது. இருந்தாலும் தன்னுடைய நாக்குல ஆள்காட்டி விரலை வைக்கிறாரு. அடுத்த நிமிடம் பசி அடங்கிடுது. எதுவும் புரியாத கர்ணன் இது எப்படி சாத்தியம்னு கேட்கிறாரு. கர்ணா, நீ பூ உலகில் வாழும்போது உன்னிடம் ஒரு வறியவன் பசியுடன் வந்து எங்கு அன்னதான சத்திரம் என்று கேட்க, நீயும் உனது வலது கை ஆள்காட்டி விரலால் இதோ இந்த பக்கம் செல்க என வழிகாட்டினாய். அந்த புண்ணிய நற்செயல் உனக்கு இப்பொழுது உதவியதுன்னு சொர்க்கத்தின் தலைவர் சொல்ல கர்ணனுக்கு அன்னதானத்தோட மகிமை புரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.